விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி 36. மதனசேனையின் கதை. விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து கட்டி கொண்டு வரும்போது வேதாளம் மறுபடியும் பின்வரும் கதையை சொல்ல ஆரம்பித்தது. மன்னாதி மன்னர்களை எல்லாம் ஏவல் கொள்ளும் வீரபாசு என்னும் மகாராஜன் ஆட்சி புரிந்த மகத நாட்டிலே அனங்கபுரம் என்னும் நகரம் ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் வாணிபம் பெருகி இருந்ததால் அங்கே வணிகர்களுக்கெல்லாம் தலைவராக அர்த்ததத்தர் என்னும் தனவணிகர் ஒருவர் தலை சிறந்து விளங்கினார். அவர் தலை போனாலும் சொன்ன சொல் தவறாத நாணயஸ்தர் என பெருமை பெற்றிருந்தார். அவருக்கு தனதத்தன் என்ற குமாரனும் மதனசேனை என்ற குமாரத்தியும் இருந்தார்கள். மதனசேனை ஆடவர்களின் மனதில் மோகப்போர் மூட்டும்படியான அழகு கவர்ச்சி படைத்தவளாயிருந்தாள். அவள் மிகவும் வெகுளியான பெண், கள்ளங்கபடம் இல்லாதவள், எதற்கும் கலங்காதவள், குணவதி. தந்தையைப் போலவே சொன்ன சொல் தவறமாட்டாள். உயிரே போவதாயிருந்தாலும் தன் வாக்கை காப்பதே தன் குலதர்மம் என நம்புவாள். ஒரு நாள் மதனசேனை தோட்டத்தில் தன் தோழிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது அவளுடைய தமையனின் பிராமண சிநேகிதனான தர்மதத்தன் என்பவன் அவளை பார்க்க வந்தான். சின்னஞ்சிறு வயதிலே அவளோடு விளையாடியும் நெருங்கி பழகி வந்தவனுமாகையால் அவனுடைய நெஞ்சில் ஆழமாக பதிந்து கிடந்த அன்பின் வேர் அவளை பருவ மலர்ச்சியில் கண்டதும் மோகக் கொடியாக தழைத்து விட்டது. மதனசேனையின் மீது தர்மதத்தன் தீராத மையல் கொண்டு விட்டான். பூந்தோட்டத்தில் புன்னகை சோலையாய் தோழிகளின் நடுவே கும்மாளமிடும் அவளை பகல் நேரம் முழுவதும் பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டவாறே தர்மதத்தன் தன் பொழுதை போக்கினான். அவள் வீடு திரும்பியதும் அவளை தனித்து சந்திக்க முடியாமல் போன சோகத்துடன் அவன் தன் இருப்பிடத்தை அடைந்தான். இரவு முழுவதும் தூக்கம் வராமல் தர்மதத்தன் தன் படுக்கையில் கிடந்து புரண்டான். பித்தனை போலாகிவிட்ட அவனை உற்றாரும் உறவினரும் விசாரித்த போது அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. நள்ளிரவுக்கு பிறகு தூங்கி போனான். அப்போதும் அவன் தன் காதலியை சந்தித்து கொஞ்சி மகிழ்வதாகவே கனவு கண்டு வந்தான். அவன் மோகம் அவ்வளவு தூரம் தலைக்கேறி இருந்தது. மறுநாள் காலையில் அவன் கண் விழித்தவுடன் புறப்பட்டு முதல் நாள் மதனசேனையை கண்ட அதே பூந்தோட்டத்தை அடைந்தான். மதனசேனை தன் தோழிகளுக்காக தோட்டத்தில் தனியாக காத்திருந்தாள். உடனே தர்மதத்தன் அது சமயம் என கருதி மதனசேனையிடம் தன் காதலை தெரிவித்து தன் ஆவலை பூர்த்தி செய்யுமாறு வேண்டினான். அவளும் அவன் நிலைக்காக பச்சாதாபப்பட்டாள். ஆனால் அவளுக்கு விபரம் தெரிவதற்கு முன்பாகவே அயலூரிலுள்ள சமுத்திரதத்தன் என்கிற வணிக குமாரனுக்கு மதனசேனையை மணம் முடிப்பதாக அவளுடைய தகப்பனார் வாக்குறுதி கொடுத்து விட்டார். இனி தலை போனாலும் தந்தை வாக்குறுதி தவறமாட்டார் என்பதும் மதனசேனைக்கு தெரியும். அதனால் அவள் கனிவுடன் கண்களில் நீர்க்க தர்மதத்தனை நோக்கி, நான் ஒரு கன்னிப்பெண், என்னை ஏற்கனவே வேறொரு வணிக குமாரனுக்கு மணம் முடித்து கொடுக்க நிச்சயமாகிவிட்டது. சிறிது காலத்திற்குள்ளாகவே எப்படியும் விவாகம் நடந்தே தீரும். ஆகவே உங்கள் காதலானது மனம் பெற வழியே இல்லை. யார் கண்ணிலும் படாமல் வந்த வழியே திரும்பிச் சென்று விடுங்கள். இல்லாவிட்டால் வீண் அபவாதம் ஏற்படும் என்று எவ்வளவோ நல்வார்த்தைகள் சொல்லி தடுத்தும் தர்மதத்தனின் மோகம் அடங்கவில்லை. பருவம் குலுங்கும் அவளுடைய புத்திலம் அழகை காண காண தர்மதத்தனின் நெஞ்சிலே அடக்க முடியாத ஓர் ஆசையின் உத்வேகமாய் கொழுந்து விட்டெரிந்தது. எது வேண்டுமானாலும் வரட்டும், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது. இதை கேட்ட மதனசேனை பலவாறாகவும் சிந்தித்தாள். மோகத்தின் வேகத்தால் அந்த கணமே அவன் தன்னை பலவந்தம் செய்வானோ என்று தோன்றியது. அவள் தர்மதத்தனை நோக்கி, தர்மதத்தா, உன்னுடைய நோக்கம் பிசகானதென்றாலும் உன் மீது எனக்கு கோபம் ஏற்படவில்லை. என் கன்னி அழகுதான் உன்னை இவ்வாறு தூண்டுகிறது. அதை நீ ஒரு முறை பருகிவிட்டால் உன் மோகம் தீர்ந்து போகும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன் ஆசையை இப்போது அடக்கிக்கொள். நான் கன்னிப்பெண். கல்யாணமாகும் முன் கன்னித்தன்மையை அழிப்பதானால் உனக்கு மகாதோஷம் உண்டாகும். முதலில் எனக்கும் அந்த வணிககுமாரனுக்கும் கல்யாணம் முடியட்டும். அதனால் என் தந்தைக்கு கன்யாபலன் கிட்டும். அதன் பிறகு உன்னை சந்திக்க ஒரு நாள் நானாகவே வருகிறேன் என்றாள் மதனசேனை. தாமரையிலே ஒரு வண்டு தேனருந்திய பிறகு மற்றொரு வண்டு அதை அடையுமா? பிறன் ஒருவன் தொட்ட பெண்ணை நான் தொடமாட்டேன். உன் அழகின் முதல் மலர்ச்சி எனக்குத்தான் முதலில் சமர்ப்பணமாக வேண்டும் என்றான் தர்மதத்தன். இவ்விதம் அவன் சொன்னவுடன் மதனசேனை, காதலித்த கன்னிகையின் அழகு முதலில் உனக்குத்தான் உல்லாசம் தர வேண்டும் என்கிறாய். அப்படியானால் எனக்கு கல்யாணம் ஆனவுடனே நான் உன்னை அடைகிறேன். அதன் பிறகே கொண்ட கணவனை அடைவேன் என கணவர் என் அழகை ரசிக்கும் முன் கன்னித்தன்மை அழியாதவளாகவே சூடாத மலராகவே உன்னிடம் ஒரு நாள் வருவேன். என்னை நம்பு. அர்த்ததத்தனின் மகள் சொன்ன சொல் தவறமாட்டாள் என்று தெரிவித்தாள். அப்படி அவள் சொன்ன பிறகும் காதலனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. அவள் சத்தியம் செய்து கொடுத்த பிறகே அவளை போகவிட்டான். கல்யாணத்திற்கு நிச்சயித்த நாளும் வந்தது. முகூர்த்தமும் நடந்தது. புருஷன் வீட்டை அடைந்த மதனசேனை பகல் முழுவதும் குதூகலத்துடன் இருந்தாள். ஆயினும் இரவு வந்து புருஷன் அவளை நெருங்கியதும் அவள் கண்ணீர் விட ஆரம்பித்தாள். அதை கண்ட அவள் கணவன் அவள் தன்னை விரும்பவில்லை என்று நினைத்து அவளை நோக்கி, பெண்ணே, நீ என்னை நேசிக்காவிட்டால் நானும் உன்னை தொட விரும்பவில்லை. ஆகவே உன் உள்ளத்தை கவர்ந்த காதலன் எவனோ அவன் யாராக இருந்தாலும் சரி, அவனிடம் செல் என்று சொன்னான். இதை கேட்டவள் தன் தலையை கவிழ்ந்து கொண்டு நா தழுதழுக்க பின்வருமாறு சொன்னாள். நான் உங்களை என் உயிரினும் அதிகமாக நேசிக்கிறேன். ஆயினும் நான் சொல்வதை தாங்கள் பொறுமையாக கேட்க வேண்டும். முதலில் எனக்கு தாங்கள் மன்னிப்பு அளிப்பதாக வாக்குறுதி அளித்தால்தான் நான் சொல்வேன். மனைவி இவ்விதம் கேட்டவுடன் கணவன் வேண்டா வெறுப்பாக அவள் வேண்டுகோளுக்கு இசைந்தான். அவளும் வெட்கமும் பயமும் பிடித்து கொள்ள கவலையுற்று தன் கதையை சொன்னாள். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் jagathese ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.